வணக்கம் நண்பா. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து 2008 ape ஆட்டோ தான். நம்ம ஆட்டோ கன்சல்டிங்கில் புதுசாக அப்டேட் ஆகிருக்கு. வண்டி நல்லா தெளிவாக நம்ம வேலை பார்த்து Sri Sanvika auto consulting and finance, SMK Kuttiyana auto consulting and finance உரிமையாளர் எங்களது தலைவருமான SMK குட்டியான ஆட்டோ கன்சல்டிங் ஃபைனான்ஸில் தான் இந்த வண்டியை வந்து அப்டேட் பண்ண சொன்னாங்க. அப்டேட் பண்ணியிருக்கோம். 2008 நல்ல தெளிவாக தான் நம்ம வேலை பார்த்து ரெடி பண்ணி விட்ருக்கோம். 3 டயருமே 100% கரண்டாக தாங்க இருக்குது. நீங்கள் லைவில் தான் பார்த்துட்ருக்கீங்க நண்பா. வண்டி நல்ல ஜெனியூவாக நல்ல தெளிவாக வேலை பார்த்து வச்சுருக்கோம். 2008 ape ஆட்டோ நியூ இயருக்கு யாரும் வாங்குறதா இருந்தால் நம்ம ஸ்ரீ சான்விகா ஆட்டோ கன்சல்டிங் அண்ட் ஃபைனான்ஸுக்கு வாங்க, வண்டியை செக் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். இதுக்கு ரிவர்ஸ் ஹாரன் செட்டப்பும் வச்சுருக்காங்க. எங்கே நம்மளோட லொக்கேஷன் இருக்குன்னா Sri Sanvika auto consulting and finance. எங்கே அப்டேட் பண்ணியிருக்காங்கன்னா கோபாலசமுத்திரம் பிராஞ்சேரியில் தான் நம்மளோட லொக்கேஷன் இருக்குது. சேரன் மகாதேவி ரோடு, கோபாலசமுத்திரம் பிராஞ்சேரி தான். யூஸ்டு ape ஆட்டோ டீலர் நம்ம ஃபுல்லாக யூஸ்டு ape ஆட்டோ தான் நம்ம சேல்ஸு ரீசேல் பண்ணி ஃபைனான்ஸும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். ஸ்டிக்கரிங்லாம் பண்ணி வண்டி நல்லா தெளிவாக ஜெனிவாக இருக்குது. புது வண்டி எடுக்கிறவங்களும் எடுத்துகிட்டு இருக்காங்க. பழைய வண்டி ரீகண்டிஷன் பண்ணியும் எடுத்துகிட்டு இருக்காங்க. ரீகண்டிஷன் நல்லா தெளிவாக தான் இருக்குது. நீங்கள் அப்படியே வச்சு ஓட்டிக்கலாம் இந்த வண்டி. சீட்டு ஆல்சோ சீட்டு தாட் எல்லாமே நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்குது. பேட்ரி பார்த்தீங்கன்னா 2 வருஷம் வாரண்டி நண்பா, 2 வருஷம் வாரண்டி. எஸ்எஃப் பேட்டரி தான் போட்டிருக்கோம் நம்ம. நல்லா தெளிவாக இருக்குது பாருங்கள். என்னோடய நம்பரும் பார்த்தீங்கன்னா 9629809520 இதான் என்னோடய நம்பர். 2008 ape ஆட்டோ. இதுக்கு பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸு கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம். எஃப்சி இன்சூரன்ஸு கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் டவுன் பேமெண்ட்டாக நீங்கள் 60,000 ரூபா டவுன் பேமெண்ட்டாக கட்டினா போதும். மிச்ச பேலன்ஸ் வந்து அவங்களே ஃபைனான்ஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. Asking details and more details வந்து நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். ரிவர்ஸ் ஹாரன் வச்சுருக்காங்க. 3 டயருமே 100% கரண்டாக இருக்குது நண்பா. நீங்கள் லைவில் தான் பார்த்துட்டு இருக்கீங்க, எந்த ஒரு குறைபாடுமே கிடையாது.
குதிரை குதிரை கிடையாதுங்க, இது யானை. சரிங்களா? இது குதிரை கிடையாது, யானை. கும்கி யானை. 2008 மாதிரி தெரியாது, 2015 மாதிரி லுக் இருக்குது. அந்த லுக்கிங்கில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். திருநெல்வேலிக்காரங்களுக்கு ஃபைனான்ஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம், தென்காசிக்காரங்களுக்கு ஃபைனான்ஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம், நாகர்கோவில்காரங்களுக்கு ஃபைனான்ஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். நீங்கள் நேரில் வாங்க, வண்டியை செக் பண்ணி எடுத்துக்கலாம். சரிங்களா? ஃபோனில் ஃபோட்டோ கேட்காங்க, லைவாக தான் வீடியோ போட்டுட்ருக்கோம். நம்ம அடுத்தடுத்த வீடியோஸை போடுறோம். மறக்காமல் நம்ம சேனல் வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. ஆட்டோக்கு உண்டான வீடியோ மட்டும்தான் நம்ம போட்டுட்ருக்கோம். தெளிவாக தான் இருக்குது நண்பா. மறக்காமல் நம்ம சேனல் வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. அடுத்தடுத்த வீடியோஸை போடுறேன். வாழ்க வளமுடன், வெற்றி நமதே, ஜெய்ஹிந்த்.